இந்திய அணியின் குட்டி ரோஹித் ஆல்ரவுண்டர், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் சரவெடி. இந்திய cricket அணி டி டுவெண்டி போட்டிகளில் இளம் தலைமுறையை நோக்கி நகர உள்ளது. இந்த நிலையில் சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்ற துவக்க வீரர் ரோஹித் சர்மாவின் இடத்தை இளம் வீரர் abisheksharma நிரப்புவார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இவரும் ரோஹித் சர்மாவை போன்றே எந்த பிச்சிலும் அதிரடியாக ஆடக்கூடியவர். மேலும் சுழற்பந்து வீச்சாளராகவும் அசத்தக்கூடியவர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடரில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் துவக்க வீரராக ஆடிய abisheksharma தனது அதிரடி ஆட்டத்தால் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார். அவர் பதினாறு போட்டிகளில் நானூற்றி எண்பத்தி நான்கு ரன்கள் குவித்தார். அவரது ஸ்ட்ரைக் ரேட் இருநூற்றி நான்கு என்பது குறிப்பிடத்தக்கது. பதினாறு போட்டிகளில் அவர் நாற்பத்தி இரண்டு சிக்ஸ் மற்றும் முப்பத்தி ஆறு ஃபோர் அடித்திருந்தார். அதாவது அவரது ஃபோர் எண்ணிக்கையை விட சிக்ஸ் எண்ணிக்கை அதிகம் என்பது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் ipl தொடரில் விளையாடி வரும் அவர் இந்த முறை தனது ஆட்டத்தை மாற்றி உச்சக்கட்டத்துக்கு கொண்டு சென்றார். இதற்கு முன் அவரது அதிகபட்ச ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி நாற்பத்தி நான்கு மட்டுமே. அதை முறியடித்து அதிரடி ஆட்டத்தில் வேறு ஒரு கட்டத்துக்கு சென்றிருக்கிறார். எனவே அவரை இந்திய டி டுவெண்டி அணியில் தேர்வு செய்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் abisheksharma தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவர் இடது கை சுழற்பந்து வீச்சாளரும் ஆவர். அதிலும் விக்கெட் வீழ்த்தும் ஆற்றல் கொண்டவராக இருக்கிறார். இந்த நிலையில் ஜிம்பாப்வே தொடரில் abisheksharma தனது அதிரடி ஆட்டத்தை ஆடி ரன் குவித்தால் இந்திய அணியில் இடம்பெற காத்து கொண்டிருக்கும் ஜெய்ஸ்வால் மற்றும் சுப்மன் கில் இடத்தை பிடித்து வருவார். வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் மற்றொரு துவக்க வீரரான வலது கை பேட்ஸ்மேன் ruturajgaikwad நல்ல ஃபார்மில் இருப்பதால் அவர் தனது இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வாய்ப்பு உள்ளது. சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்ற ரோஹித் சர்மாவுக்கு மாற்று வீரராக abisheksharma சிறப்பாக செயல்படுவார். அவரை விட ஒருபடி மேலே அதிரடி ஆட்டத்தில் கலக்குவார் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. பந்து வீச்சிலும் சிறப்பாக செயல்பட்டால் இனி இந்திய அணியில் தவிர்க்க முடியாத வீரராக இருப்பார்.